வணக்கம். வாங்க பேசலாம்ல. இன்னைய செஷன் எதை பத்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்களுக்கான ஒரு கஷ்டங்கள், அதுல இருந்து எப்படி வெளியில வர, நம்ம வந்து நமக்கு தான் கஷ்டம் நிறைய நினைக்கிறோம். ஆனா இன்றைக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு கதை வந்து பார்த்தீங்கன்னா, உண்மையான ஒரு பெண்மணியை பற்றிய கதை. அவங்க எப்படி கஷ்டப்படுறாங்க, அவங்க கஷ்டத்தை பார்க்கும் பொழுது நம்ம கஷ்டமெல்லாம் ஒரு பெரிய கஷ்டமா அப்படின்னு உங்களுக்கு நினைக்க தோன்றும். அந்த மாதிரியான ஒரு இதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். பார்த்தீங்கன்னா பெண்கள் அப்படின்னு சொல்லும் பொழுதே பார்த்தீங்கன்னா, நான் அப்படி கஷ்டப்படுறேன், இப்படி கஷ்டப்படுறேன், இது சரியில்லை, அது சரியில்லை, என்னென்னவோ சொல்றோம் இல்லைங்களா? நான் வந்து என்ன சொல்றது, எனக்கு ஹஸ்பண்ட் சரியில்லை, குழந்தைகள் சரியில்லை, அப்புறம் பார்த்தா எனக்கு வந்து பண வசதி இல்லை, நான் படிக்கலை, இந்த மாதிரிதான் நிறைய பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான விஷயங்கள் தான் நிறைய நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம். அப்போ இதெல்லாம் என்ன, எப்படி இதெல்லாம் கரெக்டா நம்ம சொல்றது, நம்ம கஷ்டப்படுறோம் அப்படின்னு சொல்லலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இப்போ இந்த கதையை சொல்லிட்டேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இதுக்கு மேல நீங்க வந்து எதை பத்தியுமே நீங்க இது பண்ணவே மாட்டீங்க. உங்க கஷ்டத்தை ஒரு கஷ்டம்னு சொல்லவே மாட்டீங்க. அப்படி ஒரு கதை இது, இந்த பெண்ணை பற்றிய கதை. இவங்க பேர் வந்து பிரீத்தி சீனிவாசன். ஓகேவா? இந்த பொண்ணுக்கு இப்போ வந்து ஒரு 35 வயசுக்கு மேல ஆகுது. இவங்க வந்து இருக்கிறது திருவண்ணாமலையில தான் இப்போதைக்கு இருக்காங்க. இந்த பெண் யார், எதுக்காக வீல் சேர்ல உட்கார்ந்துருக்காங்க அப்படின்றத முதல்ல பார்ப்போம். அதாவது ஒரு தாய் தகப்பனுக்கு ஒரு வரம் இருந்து பிறந்த குழந்தை தான் பிரீத்தி சீனிவாசன். கொஞ்ச நாள் கொஞ்சம் வருஷங்கள் குழந்தை இல்லாம இந்த குழந்தை பிறக்குது. பிறந்த உடனே பார்த்தீங்கன்னா ரொம்ப புத்திசாலியா இருக்கு. அது வந்து கிரிக்கெட்ல அண்டர் 16, அண்டர் 18 விமென்ஸ் டீம்ல இவ இருந்திருக்கா. இந்த பொண்ணு ரொம்ப டேலண்டட் கிரிக்கெட் பிளேயர். அதே மாதிரி ஸ்விம்மிங்லேயும் பயங்கரமான டேலண்ட். இவங்க அமெரிக்கால இருக்கிறாங்க. அமெரிக்கன் யூனிவர்சிட்டியில இப்போ ஸ்கூல்ஸ்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல சிறந்து வழங்குறாங்க படிப்புல. ஸ்விம்மிங்ல வந்து பெஸ்டா இருக்காங்க. ஸ்விம்மிங் காம்படிஷன்ல எல்லாம் வின் பண்றாங்க. இன்னைக்கும் அமெரிக்கால இவங்க ஸ்விம் பண்றதை தான் புதுசா படிக்கிறவங்களுக்கு போட்டு காமிக்கிறாங்களாம் வீடியோல. ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப டேலண்டட் புத்திசாலியான பொண்ணு. காலேஜ் படிக்கிறதுக்கு என்ன பண்றாங்க, இந்தியாவில கொண்டு விடுறாங்க.
ஸோ பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகா இருக்கா பாருங்க. காலேஜ் படிக்கும் பொழுது தான் இங்கே கூட்டிட்டு வராங்க. கூட்டிட்டு வந்து இந்தியாவில் விடுறாங்க. விடும்போது என்ன ஆகுது அப்படின்னா, ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து அவங்க பீச்சுக்கு போறாங்க. பீச்சில் போய் விளையாண்டுட்டு இருக்கும் பொழுது ஒரு அலை வந்து, உங்களுக்கு தெரியும் பீச்சில் வந்து நிறைய அலை வந்துட்டு திரும்பி போகும்பொழுது நம்ம காலை இழுக்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங் இருக்கும். அந்த மாதிரி ஒரு பெரிய அலை ஒன்று வந்து திரும்பி போகும்பொழுது இவங்க என்ன பண்றாங்க, அப்படியே மல்லாக்க விழுந்துடுறாங்க கீழே. இவங்களுக்கு ஸ்விம்மிங் தெரியும், எல்லாமே தெரியும், உடல் வந்து நல்ல ஹெல்த்தியான ஒரு பர்சன், ஃபிட்டான பர்சன், எல்லாம் புத்திசாலித்தனம் எல்லாமே இருக்கு. ஆனா அந்த ஒரு ஃபேட்ஃபுல் டே அப்படின்னு சொல்லுவாங்க, நம்ம விதி அன்னைக்கு வந்து அது வந்து அவங்களோட வாழ்க்கையவே புரட்டி போட்டுருச்சு. அந்த அந்த அலை வந்து திரும்பி போகும் பொழுது இப்படி மல்லாக்க குப்புற விழுந்தவங்க தான், மல்லாக்க விழுந்தவங்க தான். விழுந்த உடனே ஒரு வலி இல்லை, எந்த எலும்பு உடஞ்சது வலிச்சது இந்த மாதிரிலாம் எந்த ஒரு ஃபீலிங்கும் இல்லை அவளுக்கு. விழுந்திருக்கா அவளுக்கே தெரியுது, ஆனா ஒரு ஃபீலிங்குமே இல்லை, மயக்கம் வரல, ரத்தம் வரல, எதுவுமே இல்லை. அப்ப அவளுக்கு ஏதோ ஒண்ணு புரிஞ்சு அவங்க ஃப்ரெண்ட்ஸ்ட சொல்லியிருக்கா, என்னை வந்து மெதுவா ஹேண்டில் பண்ணுங்க, டக்குன்னு தடாப்படான்னு நம்ம கையை பிடிச்சி தூக்குறது அப்படிலாம் பண்ணுவோம் இல்லையா, அது மாதிரி பண்ணாதீங்க, நீங்க ஆம்புலன்ஸை கூப்பிடுங்கன்னு சொல்லிடுச்சு அந்த பொண்ணு. அங்கேருந்து ஆம்புலன்ஸ்ல போறாங்க. பாண்டிச்சேரி இதுல போன உடனே அவங்களுக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சிருச்சு, இங்க இல்லை நீங்க சென்னைக்கு போங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. கடைசியில என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கழுத்துல வரக்கூடிய நரம்பு ஒண்ணு, முக்கியமான நரம்பு கட் ஆயிடுச்சு. கீழே விழும் பொழுது அந்த நரம்பு கட் ஆயிடுச்சு. கட் ஆனா என்ன ஆகும் அப்படின்னா, கழுத்துக்கு கீழே எந்த ஒரு சென்ஸுமே இருக்காது அவங்களுக்கு. அதாவது நமக்கு வந்து குளிரும், அவ சூடா இருக்கு, வெயிலா இருக்கு, சுடுது அப்படின்பா, வேர்க்கும். நமக்கு வேர்த்து கொட்டும் பொழுது அவ உடம்பு கூலா இருக்கும். எப்படி எனக்கு தெரியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கொஞ்ச காலம் அவ கூட நான் போய் உட்காருவேன், பேசுவேன். ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்டு, அவங்க அம்மா அதோட ஃப்ரெண்டு, அவங்க பாட்டி எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவங்களும் நல்லா என்கிட்ட உட்காந்து பேசுவாங்க. ஸோ அவளை வந்து தூக்க தான் செய்யணும். ஒரு பெண்ணுன்னா உங்களுக்கு என்னென்னலாம் சேலஞ்ச் இருக்குன்னு தெரியும். மாதவிடாய் வரும் அந்த டைம்லையும் பார்த்தீங்கன்னா அவளுக்கு தெரியவே தெரியாது. அவங்க அம்மா தான் எல்லாமே பார்க்கணும். அவங்க பாட்டி கூட சப்போர்ட் தான், மாரல் சப்போர்ட் தான். அவங்களும் வயசானவங்க தான், அம்மாவும் வயசானவங்க, ஹார்ட் பேஷண்ட்டு, பைபாஸ் பண்ணியிருக்காங்க. அப்பா இருந்தாரு, ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தாரு. இந்த பொண்ணுக்கு கூடயே இருந்து அவளுக்கு எல்லா வேலைகளையும் பண்ணி கொடுக்கறதுக்கு அப்பா இருந்தாரு. அவரு பார்த்தீங்கன்னா திடீர்னு ஹார்ட் அட்டாக்ல இருந்தார். நல்லா இருந்த மனுஷன், நான்லாம் பார்த்திருக்கேன். சடனா ஹார்ட் அட்டாக்ல இறந்துடுறாரு. இந்த 3 பெண்கள் மாத்திரம் தான் இருக்கிறாங்க. கடவுள் புண்ணியத்துல ஒரு வீடுலாம் அவங்க அப்பா இவளுக்காகவே இவளுடைய வீல் சேரோட உள்ள போற மாதிரி வர மாதிரிலாம் வீடு கட்டியிருக்காங்க. இங்க ஒரு ஆசிரமம் இருக்கு, விசிறி சாமியார் ஆசிரமம்னா அது பக்கத்துலயே வீடு. அவர் அந்த விசிறி சாமியார் மேல ரொம்ப பெரிய மரியாதை பக்தி உள்ள குடும்பம் இது. அப்போ அங்க வீட்டுல இந்த 3 பெண்கள் மாத்திரம்தான் இருக்காங்க.
என்னதான் வசதியா வச்சுட்டு போனாலும் எவ்வளவு பத்தும் சொல்லுங்க. இந்த மாதிரி ஒரு பொண்ணு, அவளுடைய மெடிக்கல் எக்ஸ்பென்ஸு, அம்மாக்கு பைபாஸ் ட்ரீட்மெண்ட்டு, பாட்டி வயசானவங்க, எப்படி இருக்க முடியும்? இந்த நிலையில ஒரு 18 வயசுல இந்த பொண்ணுக்கு இப்படி ஒரு ஒரு கெட்ட நேரம் அப்படின்னு நம்ம சொல்றோம். அது ஆரம்பிச்சிருச்சு. கழுத்துக்கு கீழே எதுவுமே வேலை செய்யாது. ஆனா மூளை மாத்திரம் வேலை செய்யும். கண், காது, மூக்கு இதெல்லாம் வேலை செய்யும். நல்லா அந்த புத்திசாலித்தனம் அவளுக்கு ஒரு மிகப்பெரிய ஆயுதமா அவ எடுத்துக்கிட்டான். மித்ததெல்லாம் வேலை செய்யலன்னா என்ன, இதை நான் இருக்கிறத வச்சு நான் யூஸ் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆன்லைன்லயே ஒரு வேலை பார்த்தா. மாசம் 10,000 ரூபாய் சம்பளம். 10,000ங்கிறது பெரிய பணம் இல்லைன்னா கூட அந்த முயற்சியை பாருங்க. நம்மன்னா கையை காலை கூட ஆட்ட மாட்டோம். இப்படி ஒரு நிகழ்ச்சி வந்துச்சு நடந்துருந்துச்சுன்னா அப்படியே உடஞ்சு போயிருப்போம். இந்த குடும்பத்துல நான் ஏன் அவளை போய் பார்க்க போவேன் அப்படின்றதையும் நான் சொல்றேன். எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு, நான் ஏதோ ஒரு கஷ்டத்துல இருக்கேன் அப்படின்னா நேரா அங்கதான் அவங்க வீட்டுக்கு தான் போவேன். ஏன் தெரியுமா? அவளை பார்க்கும் பொழுது அவளுடைய கஷ்டத்தை விட எனக்கு என்ன அவ்வளவு பெரிய கஷ்டமா அப்படின்னு தோணி போயிடும். ஆனா அந்த வீட்டுல அந்த 3 பெண்களும் அவங்க வாயில இருந்து நாங்க இப்படி கஷ்டப்படுறோம், ஆண்டவன் ஏன் எங்களை இப்படி பண்ணிட்டா, எங்களுக்கு மாத்திரம் ஏன் இப்படி வந்துச்சு அப்படின்னு ஒரு வார்த்தை அவங்க வாயில இருந்து வராது. எப்பவுமே ஹாப்பியா இருப்பாங்க, சிரிச்சுட்டே இருப்பாங்க. யார் வந்தாலும் நல்லா பேசுவாங்க, எல்லாம் சாப்பிட கொடுப்பாங்க, வந்தா சாப்பிடாம விட மாட்டாங்க. அந்த பாட்டிலாம் அப்படி என் கூட அன்பா இருப்பாங்க. அந்த அம்மாவும் அப்படி அன்பா இருப்பாங்க. பிரீத்தியும் வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு உட்கார வச்சு பேசுவாங்க. அவ்வளோ ஒரு அன்பு, அவ்வளோ ஒரு பாசம். எப்படி அப்படின்னு நான் யோசிப்பேன். நமக்கு இப்படிலாம் இருந்தா அடுத்தவங்களை பார்க்க கூட பிடிக்காது, யாருமே வீட்டுக்கே வர வேணாமே அப்படின்லாம் தோணும். இவங்க எப்படிடா இப்படி இருக்கிறாங்க அப்படின்னு யோசிப்பேன். நிறைய நான் வந்து இந்த நிலைமையில இன்னைக்கு வந்து நான் உங்ககிட்ட எல்லாம் நான் பேசுறேன், உங்களுக்கு ஒரு உத்வேகம் கொடுக்குறேன், உங்களெல்லாம் மேல கொண்டு வரணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா அதுல வந்து பிரீத்திக்கு ஒரு மிகப்பெரிய பங்கு உண்டு. She is my inspiration. ரொம்ப இன்ஸ்பயர் ஆவேன் அவங்ககிட்ட. ரொம்ப மனசு கஷ்டமா இருந்துச்சுன்னா போயிடுவேன். அவங்க வீட்டுல எந்த நேரம்னாலும் திறந்தே இருக்கும் கதவு, யார் வேணாலும் வரலாம், அவளை பார்க்கலாம், பேசலாம், போகலாம். இன்னைக்கு அவளுடைய நிலைமை எங்கேயோ போயிடுச்சு. அவளை மாதிரி இருக்கக்கூடியவர்கள் அவங்களுக்கு இவ வந்து இங்க வந்து Soulfree அப்படின்னு ஒரு இடத்த வச்சு எடுத்து கவர்மெண்ட்ல வாங்கி அங்க வந்து இவளை மாதிரி இருக்கக்கூடியவங்களை கூட்டு வந்து ட்ரைனிங் கொடுத்து அவங்க எப்படி தன்னைத்தானே இம்ப்ரூவ் பண்ணிக்கிறது, தனக்கு தன்னுடைய குடும்பத்துக்கு எப்படி சம்பாதிச்சு கொடுக்கறது, அவங்க என்னென்ன ஸ்கில்ஸ் தேவையோ அதெல்லாம் ட்ரைனிங் கொடுத்து இன்னைக்கு வந்து எல்லாம் நிறைய அவார்ட்ஸ் வாங்கியிருக்கா. சிங்க பெண்கள் அவார்ட்ஸ் வாங்கியிருக்கா, இந்தியால என்னென்ன பெண்களுக்கான அவார்ட்ஸ் இருக்கோ எல்லாமே வாங்கியிருக்கா. ஏன்னா அவளுக்கு இல்லாத அடுத்தவங்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறான். அப்ப நம்மளுடைய நிலைமை நினைச்சு பாருங்க.
பாருங்க எவ்வளவு சூப்பரா. அது அவங்க அம்மா. அவளுக்கு இடுப்புக்கு கீழே எதுவுமே பேலன்ஸ் பண்ணவே தெரியாது. காலெல்லாம் வந்து எடுத்து வைக்க கூட முடியாது. அதை சேர்த்து வச்சு அந்த பில்லோ இருக்கு, அதுல கட்டி தான் வச்சிருப்பாங்க. ஏன்னா சாஞ்சிட்டே போகும், கை விழுந்துட்டே இருக்கும் கீழே. அது தூக்கி நிறுத்த கூட அவளால முடியாது. அப்ப அது அவ உடம்பே பாத்தீங்கன்னா நமக்கு இப்படி பார்க்கும்போது தெரியல, ஆனா பின்னாடி அந்த வீல் சேரோட சேர்த்து அவ இடுப்புல ஒரு பெல்ட் மாதிரி போய் அந்த வீல் சேர்லோட பெல்ட்டோட போட்டு கட்டி வச்சிருப்பாங்க. ஏன்னா நேரா உட்கார முடியாது, உடம்பு முன்னாடி வந்து விழும், தலை ஒண்ணுதான் அவளுக்கு நேரா நிற்கும், கையை அப்படி தூக்க முடியாது. அவ இன்னைக்கு இந்த வீல் சேரே வந்து மோட்டார் வச்சு ஆட்டோமேட்டட், ஒரு விரலை வச்சு அமுக்கிட்டு கிரிவலம் வருவா. அந்த யோகிராம் சுரத்குமார் ஆசிரமத்துக்கு போவா, ரமணாசிரமத்துக்கு போவா. ரோட்ல தனியா போகும்போது எனக்கு பக்கு பக்குங்கும், நம்ம புள்ள மாதிரியே இருக்கு தோணும். என்னடா தனியா இப்படி வீல் சேர்ல போறாளே, இப்போ உள்ளவங்க எல்லாம் நல்லா இருக்கிறவங்களே இடிச்சு தள்ளிட்டு போயிடுறான், பைக்காரனும் கார்காரனும், என்னடா இப்படிலாம் தைரியமா போறாளேன்னு தோணும். அவ சென்டருக்கு அவளே தான் போவா தனியா, கூட யாரும் வரமாட்டாங்க. அவளை தூக்கி தான் வீல் சேர்ல உட்கார வச்சா போதும், கிளம்பிடுவா. இவ்வளவுக்கு கை நம்ம அளவுக்கு எல்லாமே ஃபங்க்ஷன் ஆகாது, சாப்பாடெல்லாம் ஊட்டி தான் விடுவாங்க அவங்க அம்மா. இருந்தாலும் அந்த ஒரு ரெண்டு விரல்ல இருக்கக்கூடிய அந்த சத்தை வச்சுட்டு அந்த பட்டனை அமுக்கிட்டு அந்த கிரிவலம் 14 கிலோமீட்டர். நல்லா யோசிச்சு பாருங்க, நமக்கு நடக்கிறதுக்கே அவ்வளவு கஷ்டம். இந்த பொண்ணு அதை அமுக்கிக்கிட்டே போகணும், மோட்டார் அழகா போயிட்டு வந்துருவா. அவ்வளவு தைரியம் அந்த பொண்ணுக்கு. அப்ப நம்ம கொஞ்சம் யோசிக்கணும். அதாவது பாத்தீங்கன்னா இதுதான் பாட்டி, அவங்க பாட்டியும் அம்மாவும் அவ கூட எப்படி ஒரு அழகான ஒரு ஸ்மைல் பாருங்க அவ உடம்பு, அவ ஃபேஸ்ல. அவ வந்து இந்த இதுல என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு சொன்னா, இந்த ஆங்கிலத்துல போட்டிருக்கு, நான் மொழிபெயர்த்து தரேன். Is there any greater ability than the ability to make everyone around you happy? நம்மளால இப்ப நம்ம அடுத்தவங்களை சிரிக்க வைக்கிறத விட மிகப்பெரிய ஒரு இது ஏதாவது இருக்கான்னு கேக்குறான். நமக்கு எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தா அடுத்தவங்களை சிரிக்க வைக்கிறது தான் உலகத்திலேயே சிறந்த ஒரு எபிலிட்டி. எபிலிட்டினா ஒரு நம்மளால முடிந்த ஒரு இது, என்ன சொல்றது, டிசபிலிட்டின்னு சொன்னாங்கன்னா இந்த மாதிரி நடக்க முடியாதவங்க, அவங்க பார்க்க முடியாதவங்க தான் டிசேபிள்டுன்னு சொல்றோம். ஏபிள்டு பர்சன்னா என்ன, எல்லாமே இருக்கிறவங்க. ஸோ எல்லாமே இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா உங்களால எல்லாரையும் மகிழ்ச்சியாக வச்சிருக்க முடியணும் அடுத்தவங்களை. அப்பதான் உங்களுக்கு எல்லாமே இருக்குன்னு அர்த்தம் இல்லையா? இந்த பொண்ணுக்கு என்ன இருக்கு சொல்லுங்க? எதை வச்சு இவ வந்து அடுத்தவங்களை வந்து சந்தோஷப்படுத்துறா? எதனால இவ சந்தோஷம் ஆகுறான்னு சொல்லுங்க. அவளுக்கு நடக்க முடியல, கை கால் நிக்காது. இந்த பொண்ணுக்கு இப்ப இன்னைக்கு 30 வயசு, 35 38 இருக்கும் இப்போ.
ஒரு கல்யாணம் ஆச்சுன்னு ஒண்ணுமே பண்ண முடியல, ஒரு குழந்தைகள் கிடையாது. ஆனா யார் போனாலும் சிரிப்பா, யார் போனாலும் பேசுவா, ஒரு சந்தோஷத்தை மாத்திரம்தான் அவ ஸ்ப்ரெட் பண்றா. நம்மளால அது முடியுமா முடியாதா? நமக்கு என்ன கஷ்டம்? இது இவ்வளவு அளவுக்கு கஷ்டம் இருக்கா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அவங்க அம்மாவும் வயசானவங்க தான், அவங்களுக்கு அப்புறம் இவ என்ன பண்ண போறா? இதெல்லாமா யோசிக்காமலா இருப்பாவா? அவங்க அம்மா அப்பா இல்லை இப்போ, பாட்டியும் போயாச்சு. இப்ப அம்மா அவங்களும் வயசானவங்க தான், 60 வயசுக்கு மேல ஆகுது. அவங்க ஹார்ட் பேஷண்ட்டு. அப்படி இருந்தும் இவ்வளவு அவங்க தான் தூக்குறாங்க, படுக்க வைக்கிறாங்க பெட்ல. நைட்ல 2-3 தடவை திருப்பி திருப்பி போடணும், இல்லைன்னா பெட் சோர் வந்துடும். யூரின் பைப்பு கரெக்டா மாத்தலை அப்படின்னா யூரின் இன்ஃபெக்ஷன் வரும். என்னென்னவோ கஷ்டம், உடல் ரீதியாக உடம்பு முழுக்க கஷ்டம்தான். எத்தனையோ ஆப்ரேஷன் பண்ணியிருக்கா, எத்தனையோ ஆப்ரேஷன் பண்ணியிருக்கா. சாப்பிட முடியாது, குளிர் ஏசி நமக்கு குளிரும், அவளுக்கு சூடா இருக்கும். குளிர்துன்னு ஏசியை கூட்டி வைங்கம்பா. 2 பக்கமும் ஃபேனும் மேலே ஏசியும் போட்டிருப்பாங்க, அப்படியே அவளுக்கு வேர்க்கும். மாதவிடாய் வந்து கொண்டுதான் இருக்குது நம்மள மாதிரியே மாசம் மாசம். இருந்தாலும் அந்த பொண்ணுக்கு எப்படி ஒரு கஷ்டம் பாருங்க. அதையும் தாண்டி எல்லாரும் சந்தோஷமா இருங்க அப்படின்னு சொல்றா. சோ இது என்ன காமிக்குது அப்படின்னா நம்பிக்கை இல்லைங்களா? நம்பிக்கை, நம்பிக்கை ஒண்ணுதான் வாழ்க்கை. நம்ம கஷ்டம் கஷ்டம் கஷ்டம்னு சொல்லிட்டே இருக்கோம். நீங்க இப்ப இந்த கதையை பார்த்தீங்க, எத்தனை பேருக்கு இந்த கஷ்டத்தை விட ஜாஸ்தி கஷ்டம் இருக்குன்னு சொல்லுங்க பார்ப்போம். எல்லாருக்கும் தான் கஷ்டம் இருக்கு, ஆனா இந்த பொண்ணு அளவுக்கு இருக்கா என்ன? இல்லையே. அப்போ நம்ம கஷ்டங்கள்லாம் வந்து ரொம்ப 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 குட்டி. இவளுடைய கதையை பார்க்கும்போது ரொம்ப மைன்யூட்டா சின்னது இத்தனோண்டு ஒரு புள்ளி தான். அந்த புள்ளி அழிக்கிறதுக்கு பெரிய விஷயம்லாம் தேவையே இல்லை. நம்மளுடைய மனதை வச்சே பாதி புள்ளி அழிச்சிடலாம். ஏன்னா கஷ்டங்கள் முக்காவாசி வர்றது நம்ம மனசுனாலதான், நம்மளாலதான். அடுத்தவங்களை சொல்லவே முடியாது. நம்ம ஒரு ஒரு விஷயத்தை எப்படி பாக்குறோங்கிறது தான் அந்த கஷ்டமே. அடுத்தவங்களை பொறுத்தவரையும் அவங்க பண்ணது கரெக்ட், ஆனா நம்மளை பொறுத்தவரையும் அவங்க பண்ணது தப்புன்னு நினைக்கிறோம் பாருங்க, அதுதான் கஷ்டமே. அவங்களோட இடத்துல இருந்து பார்த்தா அவங்க சொன்னது கரெக்டா இருந்திருக்கும், ஆனா நமக்கு வந்து கொஞ்சம் சுள்ளுன்னு உரைச்சிருச்சு, அவ்வளவுதான். என்ன கஷ்டமாக இருந்தாலும் நமக்கு நம்ம மனசுக்குள்ள நம்ம மாத்திக்கலாம், நம்ம ப்ரோக்ராம் பண்ணிக்கலாம். இல்ல நான் இப்படி இருக்க மாட்டேன், நான் இப்படிதான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி பாருங்க, வரும், எல்லாமே சேர்ந்து வரும். நீங்க அப்படி ஆறதுக்கான சந்தர்ப்பங்கள் நிறைய வரும், ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய வரும். உங்களுக்கு என்ன வேணுங்கிறத தான் உங்களுக்கு தெளிவா தெரியணும். அதுதான் நிறைய பேருக்கு தெரியறது இல்லை. எனக்கு அது வேணும், இது வேணும், இது வேணும், இப்படி இருந்தா நல்லா இருக்கும், அப்படி இருந்தா நல்லா இருக்கும்பாங்க. ஆனால் உண்மையாகவே உங்களுக்கு என்ன வேணும்? சந்தோஷம். அந்த சந்தோஷம் எங்க இருந்து வரும்? அது உங்ககிட்ட இருந்து தான் வரணும், அடுத்தவங்க கிட்ட இருந்து வராது. சந்தோஷமா நீங்க தான் உங்களை வச்சுக்கணும். உங்களை நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு சந்தோஷமா வச்சிருக்கீங்களோ அவ்வளவுக்கு அளவு வெளியே சந்தோஷத்தை கொடுக்கணும்னு விரும்புவீங்க. நல்ல விஷயங்களை வந்து உங்களால பூட்டி உள்ள வைக்கவே முடியாது. அது எப்படியாவது அடுத்தவங்களுக்கு சொல்லணும், அடுத்தவங்களுக்கு அதை ஸ்ப்ரெட் பண்ணணும்னு தான் நினைப்போம். கவலைகளையும் ஸ்ப்ரெட் பண்ணலாம். ஆனா எதுக்காக ஸ்ப்ரெட் பண்ணணும்? நம்ம ஆத்ம சாந்தி அடையிறதுக்கு தான். நம்ம கஷ்டங்களை சொன்னோன்னா கொஞ்சம் ஃப்ரீயா ஃபீல் பண்றோம் அப்படின்னு நினைப்போம். கரெக்ட், அதுக்காக சொல்லலாம். ஆனா அதையே சொல்லிட்டே இருக்கக்கூடாது. சும்மா கஷ்டத்தை பத்தியே பேசிட்டு இருந்தீங்கன்னா அதுல இருந்து விடிவு காலமே நடக்கவே நடக்காது, கிடைக்கவே கிடைக்காது. ஏன்னா நம்ம எதை சொல்றோம், எதை சிந்திக்கிறோமோ அதுதான் எய்தாப்புல நம்ம வாழ்க்கையில கிடைக்கும். ஒரு கண்ணாடி மாதிரின்னு வச்சுக்கோங்களேன் நம்ம லைஃப். நீங்க ஒரு கண்ணாடியை பார்த்து சிரிச்சீங்கன்னா அது உங்களை பார்த்து சிரிக்கும். அதை பார்த்து கோவப்பட்டீங்கன்னா அது உங்களை பார்த்து கோவப்படும். அதை பார்த்து எரிச்சல் பட்டீங்கன்னா அது உங்களை பார்த்து எரிச்சல் படும். ஸோ கண்ணாடிங்கிற வாழ்க்கையில நீங்க எந்த மாதிரியான ஃபேஸை காமிக்க போறீங்க? சிரிச்சு பழக போறீங்களா? உம்முன்னு இருக்க போறீங்களா? அழ போறீங்களா? கோவப்பட போறீங்களா? அதை நீங்க முடிவு பண்ணுங்க. உங்க கையில தான் இருக்கு. வாழ்க்கையை மாத்தலாம், அது நான் உறுதியா சொல்றேன். நம்பிக்கைன்னு கடைசியா போட்டேன் தெரியுமா? அது வந்து நான் ஆரம்பிச்சிருக்க ஃபவுண்டேஷனோட பேரை நம்பிக்கை. ஏன்னா நான் சின்ன வயதுல எனக்கு வந்து எங்க அப்பா வந்து முதியோர் இல்லத்துக்கெல்லாம் கூட்டு போவாங்க. அங்க போயிட்டு அவங்க பர்த்டேனாலும் சரி, என் பர்த்டே, இண்டிபெண்டன்ஸ் டே, ஒரு தீபாவளி, பொங்கல், இதுக்கெல்லாம் போய் ஒரு சாப்பாடு கொடுப்பாரு. அவர் கொடுக்கும்போது என்னையும் கூட்டு போவார். நான் சொல்றது ஒரு 4 வயசு 5 வயசுல அந்த டைம்ல. அப்ப நான் நல்லா அழகா பட்டு பாவாடையெல்லாம் போட்டு போவேன். நல்லா கொஞ்சம் புதுக்குன்னு இருப்பேன். போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த என்னை வந்து அந்த பாட்டிங்க தாத்தா கிட்ட எல்லாம் உட்கார வச்சுட்டு அவர் போய் கிச்சன்ல போய் அந்த சாப்பாடெல்லாம் இது பண்ணுவார், ரெடி பண்றதுக்காக ஹெல்ப் பண்றதுக்கு போவார். அப்ப நான் உட்கார்ந்துருக்கும் போது அந்த தாத்தா பாட்டிலாம் என்னை வந்து அப்படியே தடவி பார்க்கும், முத்தம் கொடுக்கும். ஐயோ என் பேத்தி மாதிரியே இருக்கம்மா நீ அப்படின்லாம் சொல்லுவோம். சில பேர் அழுவாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது என் மனசுல ஒரு பெரிய தாக்கம், இவங்க ஏன் இங்க வந்து இருக்காங்க, அவங்க வீட்டுல போய் இருக்க வேண்டியதானே அப்படின்னு. அப்ப எங்க அப்பாட்ட ஒரு நாள் கேட்கும்பொழுது அவர் சொல்றாரு, அவங்களுக்கு வந்து யாரும் இல்லம்மா, அதனாலதான் இங்க கொண்டு வந்து விட்டுருக்காங்க அப்படின்னு. அப்ப ஏன் எப்படி யாரும் இல்லாம போவாங்க, அவங்க பிள்ளைங்க இருக்க மாட்டாங்களா, இப்படி எல்லாமே யோசிச்சுட்டு அப்புறம் நாளாக நாளாக எனக்கு என்ன மனசுல ஒரு பெரிய ஒரு எண்ணம் வந்துச்சு அப்படின்னா, இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு நம்ம ஏதாவது ஹெல்ப் பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த எண்ணம் இருந்துட்டே தான் இருந்துச்சு. அது செயல்படுத்தவே முடியல. ஆனா எங்க போனாலுமே அது ஞாபகம் வரும். சென்னையில நான் கொஞ்ச நாள் இருக்கும் பொழுது அங்க இருக்கக்கூடிய இந்த முதியோர் இல்லங்கள் எல்லாம் போய் பார்த்தேன். பார்த்தா அது எப்படி வச்சிருக்காங்க, எப்படி நடத்துறாங்க, நம்ம எப்படி அதுக்கு ஹெல்ப் பண்ணலாம் அப்படிங்கிறது. அப்புறம் காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா எங்க அம்மா கொஞ்சம் பெட் ரிடன் ஆன உடனே அப்புறம் யோசிச்சு பார்த்தேன், நம்ம நல்லா இருக்கிறவங்களுக்காக ஒரு ஹோம் ஆரம்பிக்கிறதோட இந்த மாதிரி பெட் ரிட்டனா இருக்கிறவங்கள பாக்குறது தான் ரொம்ப கஷ்டம். வீட்டுல உள்ளவங்களுக்கே பார்க்க முடியாது. ஏன்னா எல்லாருமே ஒரே மாதிரி கிடையாது. அம்மாவா தான் இருக்கட்டும், ஆனாலும் பார்க்க ஒரு ஒரு அந்த விஷயங்களெல்லாம் பார்க்கணும் அப்படின்னா ஒரு பெரிய மனசு வேணும், சகிப்புத்தன்மை வேணும், அவங்கள பொறுத்து போகக்கூடிய தன்மை வேணும். ஏன்னா அவங்களுக்கு ரொம்ப இஷ்யூஸ் இருக்கும், ஆங்கர் இஷ்யூஸ் இருக்கும், எரிச்சல் படுவாங்க. ஏன்னா பெட்ரிடனா இருக்காங்க, அவங்க என்ன பண்ண முடியும் அவங்களால. ஸோ அதெல்லாம் அவங்களுக்கு வந்து ஒரு மன அழுத்தத்தோட இருக்கும் பொழுது அவங்கள ஃபேஸ் பண்றதுக்கு அவங்கள ட்ரீட் பண்றவங்க அவங்களோட தைரியமா இருந்தாதான் அதெல்லாம் பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஏதாவது பண்ணலாமோ அப்படின்னு தோணுச்சு. அப்புறம் எங்க அப்பா இறந்தாரு. எங்க அப்பாவுக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்ட ஒரு லைஃப்ல ரொம்ப ஒண்ணுமே இல்லாத நிலைமையில இருந்து பெரிய மேல வந்த ஒரு மனிதர், மாமனிதர். அவரு சென்னையில எங்கிட்ட தான் இறந்தாரு. அவர் கூட நான் வந்து இருந்தேன், ஐசியூல இருந்தேன். அப்போ அந்த மாதிரியான பேஷண்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்பொழுது என்ன லைஃப், ஒரு செகண்ட் கூட இல்லை, இப்படிலாம் இருக்காங்களே, கஷ்டப்படுறாங்க அப்படின்னு அந்த கஷ்டங்களை நிறைய பார்த்தேன். அடுத்தவங்க கஷ்டப்படுறத நிறைய பார்த்திருக்கேன் நான். அப்போ என் தந்தையும் அப்படிதான் ஒரு 15 நாள் ஐசியூல இருந்தார். அப்புறம் வீட்டுல கூட்டு வந்து வச்சிருந்தோம். நான் பக்கத்துல உட்கார்ந்துருக்கும் போதே அவர் உயிர் பிரியறத பார்த்தேன். ஸோ அதெல்லாம் வந்து ஒரு பெரிய தாக்கமா இருந்துச்சு. என் தந்தையோடைய பேர் நம்பி. ஸோ அதை வச்சுட்டு நம்பிக்கைன்னு ஒன்று ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸ்டார்ட் பண்ண மாத்திரம் இல்லாம எனக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே எனக்கு மெசேஜும் அனுப்புனேன், நான் நம்பிக்கைன்னு ஒன்று ஸ்டார்ட் பண்ண போறேன், இது எதுக்கு ஹெல்ப் பண்ண போகுது, இல்லை யாருக்கு ஹெல்ப் பண்ண போகுதுன்னு எனக்கு தெரியல, பட் நம்பிக்கையோட நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டேன். ஒரு மருமக உடனே எனக்கு ஒரு சின்ன ஒரு ஃப்ளெக்ஸ் அடிச்சு கொடுத்தாங்க நம்பிக்கைன்னு சொல்லிட்டு, அதையும் ஒட்டி வச்சிருக்கேன் ஒரு ரூம்ல. ஸோ அப்படிதான் இருக்கு. இப்போ இதை வாங்க பேசலாம் அப்படின்னு நான் போட்டு நிறைய பேர் வந்து அவங்களுடைய கஷ்டங்களெல்லாம் ஷேர் பண்றீங்க, பண்ணணும்னு நினைக்கிறீங்க. அதுக்கு தான் இந்த குரூப்ல எல்லாம் வந்து சேர்ந்துருக்கீங்க. நான் சொல்லிக்கொள்ள வேண்டியது இதுதான், நம்பிக்கையோட இருங்க, லைஃப்ல நம்புங்க, எல்லாமே நமக்கு நல்லதுதான் நடக்கும் நம்புங்க, எல்லாமே நடக்கும், கட்டாயமாக நடக்கும், நிச்சயமாக நடக்கும். ஸோ நம்பிக்கை தான் நமக்கு வந்து ஒரு பெரிய ஊன்றுகோலா இருக்கணும். நீங்க நம்பிக்கைன்னு உடனே நீங்க கடவுளை நம்புங்க, இல்லை உங்க அம்மா அப்பாவை நம்புங்க, உங்க புருஷனை நம்புங்க, யாரை வேணாலும் நம்புங்க. ஆனா முதல்ல உங்களை நீங்க நம்புங்க. உங்ககிட்ட இருக்கிற நம்பிக்கை தான் உலகத்துல உங்களுக்கு எல்லாத்தையுமே பெற்றுக் கொடுக்க போகுது. அது என்ன தொழிலாக இருக்கட்டும், சந்தோஷமா இருக்கட்டும், நிம்மதியா இருக்கட்டும், எது வேணாலும் நடக்கும். ஆனா நீங்க உங்களை நம்பணும், என்னால முடியும், நான் இப்படிதான் இருக்க போறேன் அப்படின்னு சொல்லி நீங்க உங்களை நம்புங்க, எல்லாமே நல்ல விதமாக நடக்கும். ஸோ இன்னைக்கு இந்த பிரீத்தி சீனிவாசன் ஸ்டோரி சொன்னதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா எனக்கு வந்து அவங்க வீடு ஒரு அம்மா வீட்டுக்கு போற மாதிரி ஆயிடும். இப்போ நம்ம போறோம் இல்லையா, புகுந்த வீட்டுல இருந்துட்டு பிறந்த வீட்டுக்கு போகும்போது எவ்வளோ ஒரு ஹாப்பியா இருக்கும், அந்த மாதிரி இருக்கும் அவங்க வீட்டுக்கு போகும்போது. ஏன்னா அங்க போனோன்னா ஒரு பாசிட்டிவிட்டி, அதாவது ஒரு ஒரு வியாதியா படுத்திருக்கிறவங்க வீட்டுக்கு போனீங்கன்னு பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி ஒரு நமக்கே ஒரு இறுக்கமான மனநிலைக்கு வந்துருவோம் அவங்க படுற கஷ்டத்தெல்லாம் பார்த்து. ஆனா இதுக்குள்ள அவங்க வீட்டுக்குள்ள போனேன்னா அப்படியே ஃபுல்லா ஒரு பிரைட்டா இருக்கும். அவ கஷ்டப்படுறாங்கிற அந்த வார்த்தை ஒருத்தர் வீட்டுல ஒரு வாயில கூட வராது, அவங்க அம்மா கிட்ட இருந்து வரவே வராது. பாட்டியும் அதே மாதிரி தான், எல்லாம் சரியா வந்துருவாமா, பிரீத்தி சரியா ஆயிடுவா அப்படின்னு தான் சொல்லுவாங்களே தவிர நமக்கு அவங்க ஆறுதல் சொல்லுவாங்க, அவ நல்லா ஆயிடுவான்னு சொல்லிட்டு. அவங்க வந்து அதான் சொல்றேனே, ஒரு வார்த்தை கூட நாங்க அப்படி கஷ்டப்படுறோம், இது கஷ்டம், எனக்கு கஷ்டம்னு அந்த பொண்ணும் சொல்லாது. எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமான்னு சொல்லாது. நம்ம ஒரு சின்ன தலைவலி வந்துட்டாலே அவ்வளோ ஆர்ப்பாட்டம் பண்றோம். அவ்வளோ ஒரு தைரியம். இன்னைக்கு அவ எங்கேயோ போயிட்டா. இப்ப நான் ரொம்பலாம் போறது இல்லை, டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்றதுனாலயே கொஞ்சம் தள்ளியே இருக்கிறேன். ஏன்னா எவ்வளோ வேலைகள் அவளுக்கு. நமக்கு வேணா அவ ஒருத்தர்கிட்ட போயிட்டு நம்ம ஹாப்பியா வரோன்ட்டு வரோம். ஆனா அவளுக்கு பல வேலைகள், பல பேரை சந்தோஷப்படுத்த வேண்டிய வேலையில இருக்கும் பொழுது அவள்கிட்ட இருந்து தள்ளி பார்த்து சந்தோஷப்படக்கூடிய நிலைமைக்கு இப்ப இன்னைக்கு நான் வந்துட்டேன். இந்த கஷ்டங்கள்லாம் நமக்கு பெரிய கஷ்டமே இல்லைன்னு சொல்லிட்டு அதெல்லாம் எப்படி ஃபேஸ் பண்றதுன்னு எனக்கும் கொஞ்சம் ஒரு மெச்சூரிட்டி வந்ததுனால இப்ப அந்த தேவை எனக்கு இல்லை. அவ அவ வேலையை பாக்குறா, நான் என் வேலையை பாக்குறேன். அப்படிங்கும் பொழுது நம்ம ஹாப்பியா இருக்கணும், நம்பிக்கையோட இருக்கணும். இந்த ரெண்டு தான் மிகப்பெரிய ஆயுதம் நம்ம லைஃப்ல முன்னுக்கு வர்றதுக்கு.